வணக்கம் தலைமையிலே. இராணுவ ரீதியாக உலக அளவில் உலகத்தின் நம்பர்னு கூட சொல்லலாம் இதை. ஒரு ஆயுத புரட்சியை நோக்கி நாம் சென்று கொண்டு இருக்கிறோம். மிக ஒரு பெருமையான தகவல் இது. சில தினங்கள் முன், 2 தினங்கள் முன்னால் வந்து அனைத்து பத்திரிகையும் இந்த விமானத்தை பற்றி எழுதுனாங்க. ஆனால் இப்போ வந்து அத்தனை பேருமே அதை மறுத்து இல்லை இல்லை இந்தியா அப்படி செய்யலைன்னு சொல்லி எழுதுறாங்க. இன்னைக்கு IDRW, Indian defence research wing, இவங்க வந்து ஆதாரப்பூர்வமாக எழுதக்கூடியவர்கள், அவங்க அங்கீகாரம் பெற்றவங்க. அவங்க கூட 2 நாளைக்கு முன்னாடியே இதை பதிவு பண்ணாங்க. இப்போ அது மறுத்து எழுதுறாங்க. ஏன்னா இவ்வளவு மிகப்பெரிய விமானம் வந்து தாக்குதல் விமானம் செய்கிறது உலகத்தில் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இப்போ பூமியோட விட்டம் வந்து 12,700 கிலோமீட்டர் வரும் மொத்த பூமியோட விட்டம். இந்த விமானம், நாம் செய்யும் விமானம் 13,000 கிலோமீட்டர் எரிபொருள் ஒரு முறை நிரப்புனா செல்லக்கூடியது. இது என்ன சொல்ல வராங்கன்னா, சொல்ல வருது அப்படின்னா, உலகம் முழுவதும் நாம் நினைத்தால் இந்த விமானத்தின் மூலமாக தாக்குதல் நடத்தலாம், நியூக்ளியர் குண்டுகள் உட்பட. இதில் முக்கியமாக இதை பேச தூண்டியது வந்து இந்த ஆர்எஸ்எஸ் உடைய அதிகாரப்பூர்வ பத்திரிகை ஆர்கனைசர் அப்படிம்பாங்க. அந்த ஆர்கனைசரில் சில தினங்கள் முன்னால் இந்த கட்டுரை எழுதுனாங்க. சும்மாலாம் ஆர்கனைசரில் இந்த இப்படி எழுத மாட்டாங்க. 100க்கு 100% அந்த பிஜேபியை பின்னணியிலிருந்து இயக்குவது ஆர்எஸ்எஸ் தான். சரியான தகவலை மட்டுமே எழுதுவாங்க. இவ்வளோ தூரம் செல்லக்கூடிய விமானங்களை தயாரிச்சா உலகம் ஏற்றுக்கொள்ளாது. அதனால தான் மறுத்து பேசுவது. இந்தியா இல்லை நாங்கள் செய்யலாம்னு சொல்கிறது. ஒரு காலமும் இந்தியா இது செய்து காட்டும் வரைக்கும் ஆதாரப்பூர்வமாக சொல்ல மாட்டாங்க. தனியார் நபர்கள் பேசினால் மட்டுமே உண்டு. இது வேற ஒன்றும் இல்லை, உலகம் முழுவதும் தாக்குதல் நடத்தக்கூடிய அதிக எடை கூடிய அதிக ஆயுதங்களை எடுத்து செல்லக்கூடிய ULRSA அப்படின்னு சொல்லி இந்த ப்ராஜெக்டுக்கு இப்போ பேர் வச்சிருக்காங்க. Ultra long range strike aircraft, இதுதான் இந்தியா இப்போ வச்சிருக்க பேர். உலகில் ரெண்டே நாடுகள் தான் இந்த வகை விமானத்தை, தாக்கும் விமானத்தை வச்சிருக்காங்க, உலகம் முழுவதும் சொல்லக்கூடியது. ஒன்று ரஷ்யா முதல். இந்த ரஷ்யாவுக்கு இணையாக அமெரிக்காவோ சீனாவோ செல்வதற்கான வாய்ப்பே இல்லை. அவ்வளோ பெரிய சாதனையை ரஷ்யா இதில் நிகழ்த்தி காட்டியிருக்காங்க. இரண்டாவது நாடு அமெரிக்கா. அமெரிக்கா இதை செஞ்சு வச்சிருக்கிறாங்க.
சீனா வந்து மூன்றாவது சொல்லலாம். ஆனால் இந்த ரெண்டுக்கும் பக்கத்தில் சீனா செல்ல முடியல. இன்று இப்போ வரைக்கும் சீனாவால் அதை சாதிக்க முடியல. சீனாவும் டெவலப்டாக தான் இருக்காங்க இந்த இதில். நாம் செய்யும் இதில் மிகப்பெரிய பெருமையான விஷயம் வந்து நாம் செய்யும் இந்த ULRSA வந்து ரஷ்யாவையும் அமெரிக்காவையும் ஒரே நேரத்தில் மீறுவதைப் போல நம்ம செய்துட்டு இருக்கோம். அதான் மிகப்பெரிய இதில் பெருமையான விஷயம். இதில் இதை முதல்ல ரஷ்யாவில் பார்த்தீங்கன்னா Tu-160ம்பாங்க இந்த தாக்குதல் விமானத்தை. இது சோவியத் காலத்துது. இப்போ வந்து Tu-160M சொல்லி இப்போ ரஷ்யா செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது பிரமிப்பை தரக்கூடிய தாக்குதல் விமானம். இது மொத்தமாக மேலே பறக்கும்போது அதிகபட்ச எடை, விமானத்தின் எடை, எரிபொருளின் எடை, ஆயுதங்களோட எடை சேர்த்திங்கன்னா 2.75 லட்சம் கிலோ வரும். மிகப்பெரிய பிரமிப்பு. 2.75 லட்சத்தை மேலே தூக்கிட்டு பறக்குதுன்னா இதோட என்ஜின் எப்பேற்பட்ட என்ஜினாக இருக்குன்னு யோசித்து பாருங்க. எரிபொருள் மட்டுமே இதில் வந்து உலகம் முழு செல்வதனால லட்சம் கிலோக்கு மேலே எரிபொருளை நிரப்பியிருப்பாங்க ஒரு முறை. அதுக்கப்புறம் நடுவானில் திரும்பவும் நிரப்பலாம், தேவைப்பட்டால் நிரப்பலாம். அது நடுவானில் நிரப்புறதுக்குலாம் மிகப்பெரிய விமானம் தேவைப்படும். இது ஆயுதத்தை மட்டும் 40,000 கிலோ ஆயுதங்களை கொண்டு செல்லும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தேஜஸ் போர் விமானம் முழுக்க ஃபுல்லி லோடுன்னா 14,000 கிலோ தான் வரும். மிகப்பெரிய போர் விமானங்கள் சொன்னால் அது வந்து மொத்தமாக ஆயுதங்களை சேர்த்துனோம்னா ஒரு 20,000 கிலோ, 25,000 கிலோ மிகப்பெரிய போர் விமானங்கள் வரும். இதில் ஆயுதங்கள் மட்டும் 40,000 கிலோ விதவிதமான ஆயுதங்களை கொண்டு செல்லலாம், அணுகுண்டு உட்பட. இது எவ்வளோ இப்போ ரஷ்யாவுக்கு செஞ்சு வச்சிருக்கிறது வந்து 12,300 கிலோமீட்டர் எரிபொருள் நிரப்பாமல் ஒரு தடவை நிரப்பி கொடுத்தா 12,300 கிலோமீட்டர் நிற்காமல் பறக்கக்கூடியது. இது என்ன சொல்ல வருவாங்கன்னா, ரஷ்யா உலகத்தின் எந்த மூலையுமே நாங்கள் தாக்க முடியும். உண்மைதான். உலகத்தின் இந்த பூமியின் விட்டமே 12,700 கிலோமீட்டர் தான் வரும். உலகத்தை எங்கே வேணாலும் நாங்கள் தாக்க முடியும்னு அவங்க சொல்லுவாங்க. இதோட வேகம் தான் 2220 கிலோமீட்டர் ஒரு மணி நேரத்துக்கு செல்லும். ஒரு போர் விமானத்தை விட இந்த இவ்வளோ பெரிய ராட்சச விமானம் போர் விமானத்தை விட வேகமாக செல்றது மிகப்பெரிய ஆச்சரிய மூட்டக்கூடிய செயல். இதெல்லாம் அமெரிக்காவுடைய B-52 இது பக்கத்திலேயே வராது. அந்த அளவுக்கு அவங்க பிரமிப்பாக செஞ்சு வச்சிருக்காங்க. எப்போவோ செஞ்சுட்டாங்க, இப்போ திரும்ப அதை டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. Tu-160 மற்றும் Tu-160M. இத்தனைக்கும் காரணம், இந்த ரஷ்யாவுடைய விமானத்தின் பிரமிப்புக்கு இத்தனைக்கும் காரணம் இதில் பொருத்தப்பட்டிருக்கிற என்ஜின் தான். முழுக்க முழுக்க ரஷ்யாவின் தயாரிப்பு NK-32 after burning engine பாங்க. இந்த என்ஜின் தான் இதில் பொருத்தி இருக்கிறாங்க. வெறும் 4 என்ஜின் தான் இவ்வளோ பெரிய விமானத்தை தூக்கி செல்லுது, இவ்வளோ வேகத்தில் இயக்குது. இது மிக முக்கியம்.
இவ்வளோ பெரிய விமானம்லாம் பறக்கும்போது ஒரு 900 கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கும், 1000 கிலோமீட்டர் வேகத்தில் செய்வாங்க, அவ்வளோதான் முடியும். ஆனால் 2220 கிலோமீட்டர் அதிகபட்ச வேகம், ஒரு போர் விமானத்தை விட, ரஃபாலை விட அது போகும். அப்போ பார்த்துங்க ரஷ்யாவுடைய பிரமிப்பான கண்டுபிடிப்புகள். அந்த பிரமிப்பிலிருந்து உண்மையாகவே இப்போ வரைக்கும் என்னால் மீள முடியல. இந்த ஒரு இன்ஜின், இந்த NK-32 after burning ஒரே ஒரு என்ஜின் மட்டும் 290 கிலோ நியூட்டன் சக்தியை வெளிப்படுத்தக்கூடியது. இப்போ அமெரிக்கா வந்து நமக்கு தேஜஸ் கொடுக்குறாங்க. இந்த GE அந்த கம்பெனியோட என்ஜின் வெறும் 80 கிலோ நியூட்டன் தான் தரும். அதுக்கே அவங்க இவ்வளோ பில்டப் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம உண்மையாகவே ரஷ்யாவை விட்டு கொஞ்சம் சமீப காலமாக கொஞ்சம் விலகி வந்து அமெரிக்காட்ட சேர்ந்தோம். அது மிகப்பெரிய தப்புன்னு புரியும். இந்த ஆயுதங்களில் ரஷ்யா எங்கேயோ இருக்காங்க, அது பக்கத்துலேயே அமெரிக்கா போக முடியாது. ஆனால் இத்தனை ஆயுதங்கள் வைத்திருக்கும் ரஷ்யா இதை வந்து உக்ரைன்ல அதை பயன்படுத்தாமல் ஒரு மெலிதான முறையில் சண்டை போடுவது ரஷ்யாவுடைய பெருந்தன்மை நிச்சயமாக காட்டுது. இதே அமெரிக்காலாம் அப்படி இல்லை, மூர்க்கத்தனமாக ஜப்பான் மேலே அணுகுண்டு போட்டாங்க. இந்த மாதிரி வேலைகள் அதிகமாக செய்வாங்க. ரஷ்யா இவ்வளவு வைத்து கொண்டிருக்க வந்தும் ஒரு ஒரு ஜென்டில்மேனா, ஒரு கௌரவமான முறையில் தான் உக்ரைனை அணுகிறாங்கன்னு சொல்லலாம். இதுக்கடுத்து ரெண்டாவது வந்து அமெரிக்கா வச்சிருக்காங்க, B-52ன்னு சொல்லுவாங்க அமெரிக்காவுடைய இதை. இது போயிங் நிறுவனம் தயாரித்து கொடுத்தது. இது வந்து அதிகபட்சமாக எரிபொருள் ஆயுதங்கள் எல்லாம் எடுத்துட்டிங்கன்னா 2,21,323 கிலோ இருக்கும். மேக்சிமம் லிஃப்ட் அப் அப்படிம்பாங்க. இந்த B-52 உடைய B-52 அதிகபட்ச வேகம் 1050 கிலோமீட்டர் தான். இதே ரஷ்யாவுடைய விமானம் இதை விட ரொம்ப ரகசியமானது, 2 மடங்குக்கு மேலே வேகம் செல்லக்கூடியது. அதை நம்ம பார்த்துக்கணும். இது ஆயுதம் வந்து 32,000 கிலோ அதிகபட்சமாக எட்டு போகும். ரஷ்யாவுடைய 40,000 கிலோ எட்டு போகும். இதில் இன்னொரு பின்னடைவு, பின்னடைவல்ல, அவங்களுடைய டெக்னாலஜி பின்னால் இருக்குன்னு சொன்னால், அமெரிக்காவுடைய இந்த B-52 வந்து 8 என்ஜினோட பறக்கக்கூடியது. 8 என்ஜின் தான் இந்த அமெரிக்க விமானத்தை தூக்கி செல்லக்கூடியது. அதே சமயம் ரஷ்யாவில் 4 இன்ஜின், அதை விட எடை அதிகமான ஆயுதங்களை சுமந்து செல்லக்கூடிய விமானத்தை தூக்கி செல்லக்கூடியது. அப்போ அந்த டெக்னாலஜி வித்தியாசம் பாருங்களேன். இப்போ ரஷ்யா அமெரிக்கா என்னென்னமோ பில்டப் பண்ணுறாங்க, ஆனாலுமே ரஷ்யாவுடைய அந்த கால டெக்னாலஜிக்கு பக்கத்தில் கூட அமெரிக்கா நெருங்க முடியலங்கிறது இதில் புரியும். ஆனால் முக்கியமான வித்தியாசம் என்னன்னா, அமெரிக்காட்ட அதிக பணம் இருக்கிறனால எண்ணிக்கையில் அதிகமாக செஞ்சு வச்சுட்டாங்க. பல நூறு அவங்க செஞ்சு வச்சுட்டாங்க. ரஷ்யாவில் அதிகபட்சமாக இப்போ வந்து ஆப்ரேஷனில் இப்போ வந்து ஒரு 25 இருக்கலாம் சொல்லப்படுது. ஒரு 40 நெருக்கி அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பணம் அதிகம் இருக்கிறனால இவங்க அதிகமான எண்ணிக்கையில் செஞ்சு வச்சிருக்காங்க. இந்த இரண்டுமே குளோபல் ஸ்ட்ரைக் கமாண்ட் அப்படிம்பாங்க. உலக பூமி முழுவதும் இவர்கள் இந்த இரண்டு நாடுகளால் இந்த போர் விமானத்தின் மூலம் தாக்க முடியும். சீனா வந்து முதல்ல இந்த Tu-160 வாங்கினாங்க. Tu-160 technology வாங்கி அவங்க கட்ட ஆரம்பிச்சாங்க.
சியாங் H6 அப்படிம்பாங்க. இதுதான் அவங்களுடைய நீண்ட தூரம் செல்லக்கூடிய இதை போன்ற விமானம். ஆனால் வெறும் ஆயுதங்களை தூக்கி கொண்டு 3500 கிலோமீட்டர் மட்டுமே செல்ல முடியும். இப்போ அவங்ககிட்ட இருக்குது கிட்டத்தட்ட ஒரு 230க்கு மேலே அப்போவே செஞ்சுட்டாங்க. திரும்ப செஞ்சு அவங்க உலகம் முழுவதும் விற்றுக்கிட்டு இருக்காங்க சீனாக்காரங்க. இப்போ வந்து H20 அப்படின்னு சொல்லி டெவலப் பண்ணுறாங்க, வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அது ஆயுதங்களோட 8500 கிலோமீட்டர் போகக்கூடியது. அவங்க அதை டெவலப் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியாவுடைய இந்த வகை விமானம் வரும்போது சீனாவுடையது வரும். இதில் இந்தியாவுடைய மிகப்பெரிய விஷயம், இதில் ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, முதல் இதை போன்ற உற்பத்தி தயாரிப்பே 13,000, 12,000 கிலோமீட்டர்லேருந்து 13,000 கிலோமீட்டர் வரை செல்லக்கூடிய இந்த பிரம்மாண்ட ராட்சச விமானத்தை தயாரிக்கிறாங்க. இந்த 13,000 கிலோமீட்டர் செல்லக்கூடியதை செய்யும்போது உலகத்தில் அமெரிக்கா, ரஷ்யாவை தாண்டி நமது தாக்குதல் விமானம் தான் அதிக தூரம் ஒரு முறை எரிபொருள் நிரப்பினா செல்லக்கூடியது. இது ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, இது ஒரு பிரச்சனையை கொடுக்கும். இந்த அமெரிக்கா, ஐரோப்பிய போன்ற ஐரோப்பிய நாடுகள் என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு எதிரி பாகிஸ்தான் மற்றும் சீனா தான், நீங்கள் அது வரைக்கும் தான் ஆயுதங்களை செய்யணும்னு சொல்லுவாங்க. அப்படிதான் அவங்க பேசுவாங்க, இல்லாட்டி தடைகளை கொண்டு வருவாங்க. அதனால தான் இந்தியா இப்போ மறுக்கிறது. நம்மகிட்ட இருக்க இப்போ போர் விமானங்களே போதுமானது பாகிஸ்தான் முழுவதும் தாக்குவதற்கும் சீனாவை தாக்குவதற்கும். அப்போ இது செய்யும்போது இந்த ஐரோப்பிய அமெரிக்க நாடுகள் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் இதெல்லாம் செய்கிறீங்க, 13,000 கிலோமீட்டர் உங்களுக்கு என்ன அவசியம், அப்போ வந்து நீங்கள் வந்து ஐரோப்பாவையும் அமெரிக்காவையும் குறி வைக்கிறீங்க அப்படின்னு தடைகள் கொண்டு வருவாங்க. அதனால தான் இதை வந்து இந்தியா டவுன் பிளே அப்படிம்பாங்க. இப்போ சொன்னாங்க, அதுக்கப்புறம் மெதுவாக தான் சொல்லாமல் இல்லைன்னு மறுக்கிறாங்க. இதெல்லாம் இப்படி தான் கசிய விடுவாங்க, உலகத்துக்கு புரிய வைப்பாங்க, நாங்கள் செய்வோம் அப்படிம்பாங்க. தடைகள் வரும் என்பதால் இதை மறுக்கிறது. உலகத்தில் முதலிடத்திற்கு இந்தியா செல்லும் போது ஆயுதங்களும் முதல் இடத்துல இருக்கணும், அதில் எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. அமெரிக்கா செய்யும்போது நம்ம ஏன் செய்யக்கூடாது? ரெண்டாவது, இவ்வளவு பலமான ஆயுதங்கள் வந்து சண்டை போடுவதற்கு அல்ல, போய் வீணா வந்து வம்படியா சண்டைக்கு யார்ட்டையும் போவதற்கு அல்ல. இந்தியாவை பாதுகாப்பாக அமைதியாக வைப்பதற்கும் உலகத்தை வருங்காலத்தில் உலகத்தையும் அமைதியாக வைப்பதற்கும் இந்த வகை நீண்ட தூரம் செல்லக்கூடிய விமானங்கள் நமக்கு தேவை. அமெரிக்காவெல்லாம் கட்டுப்படுத்தணும் அப்படின்னா இதை போன்ற அமெரிக்காவுக்கு மீறக்கூடிய ஆயுதங்கள் உலக நாடுகள் தேவைப்படும். அப்போதான் அமெரிக்கா கொஞ்சம் அடங்கி இருப்பாங்க. இப்போ சீனா ரொம்ப நம்ம முன்னேறிடுச்சுன்னு சொல்லி நிறைய பேர் பதிவு பண்றீங்க. இந்த சீனாவுடைய சியான் H6 நீண்ட தூரம் செல்லக்கூடிய தாக்குதல் விமானமும் இப்போ டெவலப் பண்ணி கொண்டிருக்கிற H20 அதுக்குமே அவங்க என்ஜினை ரஷ்யாவை சார்ந்து தான் இருக்காங்க. ரஷ்யாவுடைய என்ஜின் வாங்கி தான் அவங்க மாட்டினாங்க H6ல்.
இப்போ டெவலப் பண்ணுறது கூட ரஷ்யாவுடைய தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகிறாங்க. ஒருவேளை ரஷ்யாட்டிருந்து அவங்க என்ஜின் வாங்கிக்கலாம். ஏன்னா இவ்வளோ பெரிய விமானத்தை தூக்குவதற்கு மிகச் சிறப்பான என்ஜின் தேவைப்படும். அமெரிக்காவே இதில் பின்தங்கி ரஷ்யாவுடன் போட்டி போட முடியாமல் 8 என்ஜின் வச்சு தான் ரஷ்யாவை விட எடை குறைவான விமானத்தை அவங்களால தூக்க முடியுது. இப்போ இந்தியாவால் நீண்ட தூரம் தாக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்மிடம் இருக்க ஒரே ஒரு ஆயுதம் அக்னி 5 கண்டங்களை விட்டு கண்டம் தாவும் ஏவுகணை தான். இதை செய்யும்போது நமக்கு ஏகப்பட்ட தடைகள்லாம் அவங்க சொன்னாங்க. இது மட்டுமே நீண்ட தூரம் செல்லக்கூடியது. அக்னியே 8000 கிலோமீட்டர் தாண்டக்கூடியது. நம்ம 5 செய்யும்போது அப்போ செய்யும்போதே நம்ம அதுலேயுமே டவுன் பிளே தான் பண்ணோம். நம்ம அதை முழுசாக சொல்லலை. 5000 கிலோமீட்டர் தாண்டிடுச்சு, கண்டங்களை விட்டு கண்டங்கள் தாண்டும் ஏவுகணை எங்கிட்ட இருக்குன்னு சொல்லி முடிச்சுக்கிட்டோம். இந்த கண்டங்கள் விட்டு கண்டம் தாவும் ஏவுகணைக்கும் இந்த கண்டங்களை விட்டு கண்டங்கள் தாவும் தாக்குதல் விமானத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏவுகணை பிரதான நோக்கம் அணுகுண்டுகளை தூக்கி கொண்டு மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தும். ஒரு இடத்துல விழுந்து வெடிக்கும், ஒரே ஒரு எதிரியோட இடம் மிகப்பெரிய சேதத்துக்கு உள்ளாகும். இப்போ வந்து கொஞ்சம் மாற்றி செய்கிறாங்க. ஒரே ஒரு ஏவுகணையில் 5 அல்லது 10 வார்ஹெட் பிரித்து பிரித்து கொண்டு வர மாதிரி செஞ்சுட்டு இருக்க, நம்மளும் செஞ்சு வச்சுருக்கோம். பிரதான நோக்கம் மிகப்பெரிய சேதம், ஒரு சேதத்தை கொடுக்க முடியும். ஆனால் இந்த கண்டங்களை விட்டு கண்டம் தாவும் தாக்குதல் விமானங்கள் வந்து பல நூறு ஆயுதங்களை தன்னோட வச்சிருக்கோம். வரிசையாக ஒரு தேசத்தில் பல சேதத்தை ஏற்படுத்தும். ஏவுகணை ஒரு சேதத்தை ஏற்படுத்தும், 1 அல்லது 10க்குள்ள சேதத்தை ஏற்படுத்தும். இந்த கண்டங்கள் தாண்டும் விமானங்கள் பல நூறு சேதங்களை ஏற்படுத்தும். அவ்வளோ ஆயுதங்கள் உள்ள வச்சிருக்கோம். இதுதான் மிகப்பெரிய முக்கியமான வித்தியாசம். கண்டங்களை விட்டு கண்டம் தாவும் ஏவுகணை வந்து அதோட வேகம் வந்து அதுக்கு ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும். மிக அதிக வேகத்தில் போவதனால அதை மறிக்க முடியாது. இவைகள் சூழ்ச்சி செய்யும். அதிக உயரம் செல்லாமல் உயரம் கம்மியாக சென்று ரேடாருக்கு சிக்காமல் சூழ்ச்சி செய்து சென்று தாக்குதல் நடத்த முடியும். இது ரெண்டுமே வித்தியாசமாக இருக்கும். இப்போ நம்ம செய்யறது ஒரு 14 இந்த வகை தாக்குதல் விமானத்தை முதல் கட்டமாக உற்பத்தியை நோக்கி நகர்றோம்னு சொல்கிறாங்க. இது முதல் செய்யும் 14 இந்தியன் ஏர்ஃபோர்ஸ், IAF, Indian ஏர்ஃபோர்ஸ்க்கு நம்ம கொடுக்க போகிறோம். இதோட பிரதான நோக்கம், இந்த பூமியின் விட்டம் 12,714 கிலோமீட்டர், அதை தாண்டும் விதமாக 13,000 கிலோமீட்டர் செல்லக்கூடிய அளவு, ஒரு முறை எரிபொருள் நிரப்பினால் 13,000 கிலோமீட்டர் செல்லக்கூடிய அளவு நம்ம செய்கிறோம். இதில் மகிழ்ச்சியான செய்தி வந்து இது டிசைன் வந்து இதோட வடிவமைப்பு இந்த TU-160M ஒத்தி இருக்கும். இது நம்ம டெக்னாலஜி, இதோட டெவலப் பண்ணுறோம். இதை நம்ம மேம்படுத்துவது எல்லாமே ரஷ்யாவின் உதவியோடு துணையோடு தான் நம்ம செய்ய போகிறோம். இது 2 நாடுகள் வந்து உதவி கேட்பன்னு சொல்லுவாங்க. இதோட என்ஜின் மற்றும் வடிவமைப்பு அனைத்துமே ரஷ்யாவுடைய TU-160 ஒத்து இருக்கும். பிரான்ஸ் நாட்டிலிருந்து இதுக்கு சில கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட பொருட்களை நம்ம வாங்கலாம், இல்லை வாங்காம அதையுமே ரஷ்யா மூலமாகவே செய்து கொள்ளலாம் சொல்லலாம். இதோட பிரதான ஆயுதம், இது செய்யும் இது பிரதான நோக்கம் ஆயுதம் வந்து 4 பிரம்மோஸ் என்ஜிம்பாங்க, நியூ ஜெனரேஷன் தாக்குதல் ஏவுகணை கொண்டு செல்லும். இது ஏன் பிரம்மோஸ் இதில் கொண்டு போகிறாங்கன்னா, இப்போ வந்து இந்தியாவிலேருந்து பிரம்மோஸ் ஏவுறாங்கன்னா இப்போ ஒரு 450 கிலோமீட்டர் செல்லுது தூரம். வருங்காலில் ஒரு 1000 கிலோமீட்டர் செல்லக்கூடிய அளவு இந்த நியூ ஜெனரேஷன் வரும். ஆனால் இந்த போர் விமானத்தில் கொண்டு செல்லும், இந்த தாக்குதல் விமானத்தில் கொண்டு செல்லும் போது அது கண்டங்களை விட்டு கண்டம் தாவும் அளவுக்கு அதே தூரம் செல்லும். அதிலிருந்து கிளம்பும் இந்த பிரம்மோஸ் நியூ ஜெனரேஷன் ஏவுகணை அது ஒரு தனியாக ஒரு 1000 கிலோமீட்டர் செல்லும். அப்போ அதையும் கூடுதலாக எடுத்துக்கணும். எந்த மூலை வேணுமானாலும் நம்மால் அணுகுண்டின் மூலமாக தாக்குதல் நடத்த முடியும். இந்த பிரம்மோஸ் 4 நியூ ஜெனரேஷன் ஏவுகணையோடு இந்த அக்னி ஏவுகணையின் ஷார்ட் ரேஞ்ச் பலாஸ்டிக் மிசைல்பாங்க, ஒரு குறுகிய தூரம் செல்லக்கூடிய அக்னி ஏவுகணையும் மாட்டிக்கலாம். அதுபோக கணக்கில்லாமல் லேசர் கைடட் பாம்பாங்க, லேசரின் மூலமாக பொட்டு வச்சு கொடுப்பாங்க, துல்லியமாக அந்த குண்டை போட முடியும். லேசர் கைடட் பாம்பும் வைத்துக்கொள்ளலாம். பிற விதமான ஆயுதங்களை இதில் வைத்துக்கொள்ளலாம். இதுக்கான என்ஜின் வந்து நம்ம ரஷ்யாட்ட தான் கேட்டிருக்கோம். 2 என்ஜின் தேர்வாக இருக்குது. ஒன்று ரஷ்யா, இன்னொன்று அமெரிக்கா. ஆனால் 90% இதற்கான என்ஜினை வந்து ரஷ்யாட்டிருந்து NK-32 after burner engine தான் நம்ம வாங்க போகிறோம். நம்ம தனியாக வந்து மேம்படுத்தி கொண்டிருக்கோம், அது தனியாக இருக்குது. ஆனால் இப்போதைக்கு என்ன சொல்கிறாங்கன்னா ரஷ்யா தான் கொடுக்க போகிறாங்க. இதெல்லாம் பேசி ஓரளவு முடித்து செட்டில் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, முதற்கட்டமான இதோட வடிவமைப்பெல்லாம் முடிச்சிட்டாங்க. ஆயுதங்களை வந்து இன்டர்னல் வெப்பன் பேம்பாங்க, நம்முடைய கண்டம் விட்டு கண்டம் செல்லும் விமானத்தில் வந்து உள்ள வெளியே நீட்டிட்டு இருக்க நீட்டாத மாதிரி வெளியே இருக்காது போன்று மறைத்து உள்ள வைக்கக்கூடிய ஆயுதங்களை நம்ம சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கோம். ஏன்னா ரேடாரில் கொஞ்சம் கூட மாட்டிக்கொள்ளாது போல. இதில் பயன்படுத்தக்கூடிய வர்ண கலவை, பெயிண்டல்ல ஒரு கோட்டிங் பாங்க, அந்த கோட்டிங் மற்றும் இதில் பயன்படுத்தக்கூடிய உலோகங்கள் எந்த எதிரி நாட்டு இல்லை உலக நாட்டு ரேடார் அலைகளுக்கு சிக்கிக்கொள்ளாதபடி நம்ம செஞ்சுருக்கோம். வருகின்ற வருஷத்தில் இதோட முதல் இப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து உலக நாட்டுக்கு காட்டுவாங்கன்னு சொல்லுவாங்க. உற்பத்தி செய்யக்கூடிய இந்த 14 விமானத்தோடைய தோற்றத்தை இவங்க உருவாக்கிட்டாங்க. ஆயுதங்கள் மற்ற எல்லாமே உருவாக்கிட்டாங்க. ஆயுதங்களும் நம்மகிட்டே இருக்கு. இந்த பிரம்மோஸ் நியூ ஜெனரேஷன் நம்மகிட்ட இருக்கு. அக்னி ஷார்ட் ரேஞ்ச் மிசைல் நம்மகிட்டயே இருக்குது. லேசர் கைடட் பாம் நம்மகிட்டயே இருக்கு. அதனால ஆயுதங்கள் நம்முடையது. இதை முதல் கட்ட டிசைன் நம்ம வந்து செஞ்சுட்டோம், இது ரகசியமாக வச்சுட்டு இருக்கேன்னு சொல்றாங்க.
முதல் AMCA வரும்போது, advance multirole combat aircraft India பயன்பாட்டுக்கு வரும்போது, அதே நேரத்தில் இந்தியா தன்னுடைய கண்டம் விட்டு கண்டம் தாண்டும் தாக்குதல் ராட்சச விமானத்தை கொடுப்பார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த காலகட்டம் இதுக்கு சரியா வரும் அப்படின்னு சொல்றாங்க. நிச்சயமா வந்து யூரோப் யூனியன் சொல்றதுக்காக இல்லது அமெரிக்கா சொல்வதற்காக நம்ம பயந்துகிட்டோ இதை வந்து சொல்லாமலோ இருக்க தேவையே இல்லைன்னு தோணுது. ஒரு சின்ன நாடுகள் வந்து நம்மளை மிரட்டுறதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. கடைசியாக நீங்கள் ஒரு 10 நாள் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்காங்க, ரஷ்யாவோட நீங்கள் எரிபொருள் வாங்கினா உங்கள் பொருளுக்கு 500% வரி விதிப்பேன்னு மிரட்டுறாங்க. நம்ம எங்கே எரிபொருள் வாங்கணும்னு சொல்றது நம்முடைய இஷ்டம். நம்மகிட்ட பணம் இருக்கு, எங்கே எரிபொருள் விலை கம்மியாக இருக்கோ அங்கே தான் வாங்குவோம். இதை வந்து அமெரிக்கா சொல்ல வேண்டியதில்லை. இதில் இன்னும் மிகப்பெரிய ஒரு வெட்கக்கேடான விஷயம்னா, 2 தினம் முன்னால் இந்த நேட்டோ, இந்த யூரோப் யூனியன் நாடுகள் சுல்லான்னு சொல்லலாம். இந்தியாவை ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த நாடுகள்லாம் சுல்லான். இவனுங்க வந்து நம்ம மிரட்டுறது, நீங்கள் வந்து ரஷ்யாவிடம் எரிபொருள் வாங்கினா 100% உங்கள் பொருளுக்கு வரி விதிப்பேன்னு சொல்றது, இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இதை போன்ற ஆயுதங்கள் செய்யும் போது தான் இவனுங்களாம் சும்மா இருப்பானுங்க. இல்லைன்னா இப்போ வந்து வரி விதிப்பேன்னு சொல்றது நாளைக்கு வேற மாதிரி பேசலாம். நீங்கள் வந்து ரஷ்யாவோட இணைஞ்சு செஞ்சீங்கன்னா நாங்கள் வேற விதமான பிரச்சனைக்கு வருவோம்னு சொல்லி அமெரிக்காவும் இந்த ஐரோப்பிய நாடுகளும் நேட்டோன்னு சொல்லி மிரட்டலாம். என்ன வேணா எப்போ வேணா நடக்கலாம். அப்போது இதையெல்லாம் முறியடிக்கணும், இவனுங்களெல்லாம் வாயை பொத்திக்கிட்டு இருக்க வைக்கணும் அப்படின்னா இந்த வகை விமானம் நமக்கு நிச்சயமாக தேவை. நம்ம எங்கே எதை வாங்கணும்னு சொல்றது நம்முடைய முடிவு, நம்முடைய தலைவர்கள், நம்முடைய மக்களுடைய முடிவு. இவனெல்லாம் நம்மகிட்ட பேச வேண்டிய அவசியமே கிடையாது. இரண்டாவது, உலகத்தின் நம்பர் 1 நாடு அப்படிங்கும்போது இதை போன்ற ஆயுதங்களிலும் நம்பர் 1ஆக இருக்கணும். வீணாக நம்மை மிரட்டுவது மட்டுமல்ல, உலக நாடுகள் நம்முடைய நட்பு நாடுகளை இல்லை ஒரு எளிய நாடுகளை இந்த அமெரிக்கா, இந்த ஐரோப்பிய யூனியன் மிரட்டாமல் இருக்கணும்னா இதை போல ஆயுதங்கள் நிச்சயமாக நமக்கு தேவைப்படும். இன்னொரு மகிழ்ச்சியான செய்தி, இந்த போர் விமானத்தின் என்ஜின் தயாரிப்பில் சுணக்கம் இருக்குன்னு சொல்லி நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். இப்போ ஆனால் வருகின்ற செய்திகள் மிக வேகமாக அதை நோக்கி முன்னேற்றி கொண்டு போயிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சில தினங்களில், வருகின்ற வாரங்களில் 135 கிலோ நியூட்டன் வெளிப்படுத்தக்கூடிய என்ஜின்களை பரிசோதிக்கும் வசதி, ஒரே நேரத்தில் 2 என்ஜின்களை பரிசோதிக்கும் வசதி மத்திய அரசு திறக்க போகிறாங்க. அநேகமாக ஆந்திராவில் இருக்கும்னு நினைக்கிறேன். அதை பற்றி ஒரு தனியான பதிவு நாளைக்கு பண்ணலாம். இனிமேல் வந்து இந்த பரிசோதிக்கும் வசதி இல்லாமல் நம்ம ரஷ்யாவிடம் போய் நிற்க வேண்டியதில்லை. எத்தனை என்ஜின் வேணாலும் செஞ்சு நம்ம பரிசோதித்து பார்க்கலாம். இது மிகப்பெரிய முன்னேற்றம் சொல்லலாம். இந்தியா மிகப்பெரிய என்ஜினை நோக்கி விரைவாக சென்றுட்டு இருக்காங்கிறது இதோட அர்த்தம். அதே போல் ஒரு தனியார் நிறுவனமே இப்படி பிரம்மாண்டமான என்ஜின்களை பரிசோதிக்கும் வசதி என்ஜினை நோக்கி சென்று கொண்டிருக்குன்னு தகவல் வருது. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்தியா இந்த போர் விமானங்கள் கண்டங்கள் விட்டு கண்டம் தாண்டும் தாக்குதல் விமானத்தின் ஓட்டத்தில் மிக வேகமாக ஓடிட்டு இருக்காங்க. அது பெருசாக வெளியே சொல்லாமல் அவங்க ஓடிக்கிட்டு தான் இருக்காங்க, நல்லாவே புரியுது. நிச்சயமாக AMCA, advance multirole combat aircraft மற்றும் தேஜஸோட MK2 இதெல்லாம் விரைவில் வந்துடும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வருது. இதெல்லாம் பார்க்கும்போது இதை தனிப்பதிவாக கொடுக்குறேன். ஆதலால் தான் இப்படி வந்து மத்திய அரசு வந்து இப்போ திறக்கிறாங்க, டெஸ்டிங் ஃபெசிலிட்டியை மிக பிரம்மாண்டமாக திறக்கிறாங்கனால தான் வெளியே இருக்க போர் விமானத்துக்கு இவங்க இன்னும் போகாமல் ஆர்டர் கொடுக்காம இருக்காங்கன்னு புரியுது. நிச்சயமாகவே ஒரு பாராட்ட வேண்டிய விஷயம். அதே போல் நம்ம வந்து சமீப காலமாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரஷ்யாவை விட்டு கொஞ்சம் விலகி வந்து அமெரிக்காவை நோக்கி நெருங்கணும்னு புரியுது. அதோட விளைவை தான் அனுபவிக்கிறோம். இன்ஜின் அவன் தராமல் இருக்கிறான், தேவையற்ற மிரட்டல் விடுக்கிறான். இதையெல்லாம் நம்ம நிறுத்தணும் அப்படின்னா பழையபடி திரும்ப வந்து நம்ம ரஷ்யாவை நோக்கி நகரணும். நம்ம ரஷ்யாவுடைய நெருங்கி பழகி நல்ல ஒரு நட்புறவோடு செல்லும்போது இதைவிட பிரம்மாண்டமான ஆயுதங்கள்லாம் ரஷ்யா மூலமாக நம்மளால் செஞ்சு கொள்ள முடியும். நன்றிகள்.